உறுப்பினர்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் தாங்க இன்னைக்கு நடக்க போகுது. ஸோ அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my v three ads உறுப்பினர்கள் எல்லாருமே எம்டிக்கு வந்துட்டு எப்போ பெயில் போடுவாங்க, அந்த பெயில்ல என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிறத தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தாங்க இன்னைக்கு வந்து நடக்க போகுது. மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்டிக்கு பெயில் வந்து அப்ளை பண்ண போறாங்க. ஸோ அந்த பெயில் எப்ப விசாரணைக்கு வரும், அதுல என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்த்தாகணும். அதுக்கு அடுத்ததா மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, my V three ads company வந்து my v three ads உறுப்பினர்கள் யாரையும் ஏமாத்தல அப்படிங்கிறத கோர்ட்டு தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன் வந்து அப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, my v three ads கம்பெனில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடி சம்திங் வந்து மக்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. மீதி கம்பெனி அக்கௌண்ட்ல இருக்கிற அமௌண்ட் கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு கோடி சம்திங் இருக்கிறதாவும், அதுக்கு அடுத்ததா கம்பெனியோட குடோன் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து ஐநூறு கோடிக்கும் மேல ப்ராடக்ட் இருக்கிறதாவும் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கால்குலேட் பண்ணதுல கம்பெனிக்குள்ள எவ்வளவு அமௌண்ட் வந்து வந்திருக்கு, இவங்க வந்து எவ்வளவு பே அவுட் வெளியில கொடுத்துருக்காங்க, மீதி வந்து எவ்வளவு பொருளா இருக்கு, ஸோ அப்படிங்கிறது எல்லாமே கால்குலேட் பண்ணதுல my v three ads company வந்து மக்களை ஏமாத்தல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயமே பாத்தீங்க அப்படின்னா my v three ads கம்பெனிக்கு மிகப்பெரிய வளர்ச்சியா தாங்க இருக்கும். அதுக்கு அடுத்ததா my v three ads உறுப்பினர்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறத காட்டிலும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாங்க. ஸோ my v three ads உறுப்பினர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாங்க, நம்மளுக்கான தீர்ப்பு வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஸோ நம்ம வந்து எவ்வளவோ வெயிட் பண்ணியாச்சு, நாட்கள் மாதங்கள்னு சொல்லி எவ்வளவோ வெயிட் பண்ணிட்டோம். இன்னும் வந்துட்டு ஒரு நாலஞ்சு நாட்கள் மட்டும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம எல்லாருமே தொடர்ந்து my v three ads கம்பெனில டிராவல் பண்ணுவோங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். நம்ம வேற ஒரு வீடியோல சந்திப்போம். பை.